ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் smart Saravanan. Welcome back to Smart Saravanan channel. Friends, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, Fridge Tour போடுங்க, Fridge Tour போடுங்க. அவங்களுக்காக Fridge Tour இன்னைக்கு போட்டிருக்கேன். வாங்க போய் பார்ப்போம் நம்ம ஃப்ரிட்ஜை. நானே உள்ள சரியா என்ன இருக்குன்னு பார்த்ததில்ல. ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் ஸ்டாச்சு இருக்குது. புத்தர் ஸ்டாச்சு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா என் பசங்க விளையாடுறது. இதை போட்டு ஆன் பண்ணோம்னா நைட்டில் அப்படியே கலர் கலராக ஸ்டார்ஸு, மூன்ஸ் இதெல்லாம் வரும். அவங்களுக்காக இது வாங்கினது. இது அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு, இதுக்கு பேர் வந்து பவளப்பாறை. இது எங்கே எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் லாஸ்ட் வீக் டூர் போயிட்டு வந்தோம். கன்னியாகுமரியிலேருந்து திருச்செந்தூர் வர ரோட்டில் மணப்பாடுன்னு ஒரு பீச் இருக்குது. நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்துருக்காங்க. சிங்கம் படம்லாம் அங்கே தான் ஷூட்டிங் எடுத்தாங்க. அந்த பீச்சில் குளிக்கும்போது காலில் பட்டு அடிபட்டது என் ஒய்ஃப்க்கு. அப்போ எடுத்து பார்த்தா இந்த கல். அப்போ தான் சொன்னாங்க இது மணப்பாறை. இது உள்ள பார்த்தீங்கன்னா சங்கு, கிளிஞ்சல் இதெல்லாம் உள்ள உள்ள இருக்குது பாருங்க. தெரியுதா? இது பாருங்க, சங்கு இதெல்லாம் அது பாருங்க. இது வந்து பவளப்பாறை ஆகுமா இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. சரி எடுத்துகிட்டு வந்து என் ஒய்ஃப் இதை ஷோகேஸில் வச்சுருக்காங்க. இது வந்து நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண காலத்தில் இதுதான் எனக்கு கிம்பல், என் ஃபோன் ஸ்டாண்டு. இதை வச்சுட்டு தான் நான் வீடியோலாம் எடுப்பேன், ஃபோன் எடுப்பேன். இப்போ தான் இந்த ரிங் லைட் வாங்கினது ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னாடி. இதுதான் நமக்கு யூடியூப் அப்போ ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜில் அப்போ இதுவே போதுன்ட்டு அதை வந்து ஞாபகார்த்தமாக வச்சிருக்கிறேன். இது என் பையன் யூகேஜி படிக்கும்போது ஒரு 5 திருக்குறள் சொன்னான் ஸ்டேஜில் காம்படிஷனில். அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதுக்காக வாங்கினது. அது அவன் ஞாபகமாக இருக்குமே சொல்லி இங்கேயே வச்சிருக்கோம். நிறைய வாங்கியிருக்காங்க பையனை பொண்ணும், அதெல்லாம் பீரோவில் உள்ளே வச்சுருக்காங்க. இது என் ஒய்ஃப் வந்து ஃபோனு யூஸ் பண்ணல ஒரு 5-6 மாதம் ஆச்சு. 5-6 மந்த்ஸாக. பையனுக்கு எக்ஸாம்லாம் வருது, 9th standard படிக்கிறான். இப்போ இனிமேல் எக்ஸாம்லாம் வரும், ஃபோன் இருந்தால் அவன் யூஸ் பண்ண சொல்லி இது வந்து சிம்மை எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. சிம் என் ஃபோனில் போட்டு வச்சுருக்கேன், இன்னொரு ஃபோனில். அதுக்கு பதிலாக தான் இந்த ஸ்கார்லெஸ் வீட்டில் லேண்ட்லைன் இருக்குது, லேண்ட்லைன் ஃபோன் வச்சுருக்காங்க. அதுக்கு இப்போ மேலே பார்த்துட்டோம். இப்போ ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே போவோம், என்ன இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். இது ஒரு டபுள் டோரு வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜு. உள்ளே ஃபஸ்ட்டு கீழே பார்ப்போம் என்ன இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா 4 முட்டை இருக்குது. ஃப்ரிட்ஜை திறந்தால் வாட்டர் பாட்டிலே காணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ கிளைமேட் வந்து இந்த கிளைமேட்டுக்கு தண்ணி குடிச்சா என் பசங்க 2 பேரும் மாற்றி மாற்றி ஐஸ் வாட்டர் குடிப்பாங்க, நானும் குடிச்சிருவேன். அதனால வைக்கல எங்கள் வீட்டம்மா. ரோஸ் வாட்டர் எங்கள் வீட்டம்மாவுக்கு இது. இதெல்லாம் என் பொண்ணோட ஐட்டங்க. என் ஒய்ஃப் இதெல்லாம் போட மாட்டாங்க. என் பொண்ணு நெயில் பாலிஷு, நெயில் ரிமூவரு இதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே கீழே ஒரு ஸ்டெப் வந்தோம்னா ட்ரை கிரேப்ஸ் பசங்க சாப்பிட்றதுக்கு வச்சுருக்காங்க. ஐயோ, இது போன வாரம் நாங்கள் குருவாயூரில் வாங்கின அரவணை பாயாசம் இன்னும் திறக்க கூட இல்லை, இது அப்படியே வச்சிருக்கிறாங்க பாருங்க. கிசான் டொமேட்டோ கிச்சப் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. என் பொண்ணு பண்ணுற வேலை இது. 2 பேருக்கும் ஜெல்லி லாலிபப்பு. அதுக்கு கீழே வந்தோம்னா தயிர் வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். புறமோர் ஊற்றுறதுக்கு நைட்டில் தயிர் சாதம் சாப்பிடலாம். லஸ்ஸி அடித்து சாப்பிடுவாங்க என் ஒய்ஃப். இதை சர்க்கரை போட்டு நல்லா மிக்சியில் ஒரு அரைச்சி அப்படியே சாப்பிடுவாங்க. அதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்காங்க. இது வந்து திருச்செந்தூரில் வாங்கின பாயாசம், பஞ்சாமிர்தம். சாரி தப்பாக சொல்லிட்டேன், பஞ்சாமிர்தம் இது வச்சுருக்காங்க. பாதி யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. இதான் உங்களுக்கு தெரியுமே, முந்திரி பாதாம் பசங்க சாப்பிட்றதுக்காக ஸ்நாக்ஸு. அப்போ தான் மூளை கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கு தான் மெயின். இது என்ன கார்ன் பவுட்ரு எழுதி வச்சுருக்காங்க இங்கே. இது அரிசி மாவு பவுட்ரான், கொழக்கட்டை அதெல்லாம் செய்யறதுக்கு. இது பஜ்ஜி மாவு. இது நானும் என் பையனும் பஜ்ஜி கிஜ்ஜி கேட்டோம்னா சாட்டர்டே சண்டே லீவில் இருப்போம். அப்போ பஜ்ஜி போண்டா கேட்போம், வெங்காய போண்டா செஞ்சு கொடுப்பாங்க. இது மைதா மாவு, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது வந்து பாயாசம் செய்யறதுக்கு, பாயாசம் சேமியா ஜவ்வரிசி ரெண்டும் கலந்து வச்சுருக்காங்க. தண்ணி வச்சு ஐஸ் வாட்டர் ஜூஸ்லாம் வைக்க மாட்டோம். ஜூஸ் மேக்ஸிமம் வெளியிலேருந்து வாங்கி ஜூஸ் குடிக்க மாட்டோம். ஃப்ரெஷ் ஜூஸ் தான், ஃப்ரூட்ஸ் இருக்கும், செஞ்சிருவாங்க. இந்த பக்கம் பார்ப்போம். இந்த பக்கம் மேல் ட்ரேயில் வந்து மஷ்ரூம் ஒரு பாக்கெட் அப்படியே இருக்குது. ஒன்று செஞ்சுட்டாங்க, ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க, ஒன்று செஞ்சுட்டாங்க, ஒன்று வச்சுருக்காங்க. என்னடா காலியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, ஃப்ரைடே ஆயிடுச்சுல, நாங்கள் நிறைய வாங்கி வச்சுருந்ததெல்லாம் காலி. ஆவின் க்ரீன் பால் தான் நாங்கள் குடிப்போம். ஏன்னா தண்ணி கலக்காமல் திக்காக குடிப்போம். அப்படியே நாங்கள் ரெண்டு பேர் தான் பால் குடிப்போம். அது ரெண்டு பாக்கெட் இருக்குது. ஃப்ரூட்ஸ் கூட காலி. குக்கும்பர் இது வந்து சாப்பிட்றத விட உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி. எனக்காக வச்சுருக்கேன், ஏன்னா நான் வண்டி ஓட்டுறோம், டிரைவிங்கில் இருக்கோம், அதுக்காக. ஆப்பிளும் போமோகிரானேட்டும் இருக்குது, பசங்க வந்தால் ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கு. என்னடா டப்பாவில் போட்டு வச்சுக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இது ஏன் டப்பாவில் போட்டு வைக்கிறாங்கன்னா ஈவினிங்கில் கட் பண்ணுவாங்க. மறுநாள் காலையில் 6 o'clock எழுந்து பசங்களுக்கு சமைக்கணும். அதனால ஈவினிங்கே என் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, ஒரு 7 o'clock பையனை டியூஷன் விட்டு வந்தோடனே எல்லாம் கட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வைப்பாங்க. அதுக்காக இந்த பாக்ஸ் வாங்கினாங்க. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. 7-8 பாக்ஸ் வாங்கினாங்க, 10 பாக்ஸ் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். அதில் கட் பண்ணி வெஜிடபிளை கட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சாங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நைட்டு கட் பண்ணி வச்சுருவாங்க. காலையில் எழுந்து திருப்பி கட் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும், டைம் ஆகல. அதனால் அந்த பாக்ஸில் 3 வாழைக்காய் இருந்தது. இதில் பாருங்கள், க்ரீன் சில்லியும் ஜிஞ்சரும் இருக்குது, பச்சை மிளகாய், இஞ்சி. இது டேட்ஸ் பசங்க சாப்பிட்றதுக்கு. இதில் பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு. இதில் ஒரு 4-5 கத்திரிக்காய் கொஞ்சம் மிச்சம் இருக்குது போல் இந்த வாரத்தில். அப்புறமா லேடி ஃபிங்கர் வெண்டைக்காய் இருக்குது. இதோ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ இது இன்றைக்கி ஈவினிங் பொரிப்பாங்க. ஏதாவது பசங்க வந்ததுன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து இது என்ன சொல்லுவாங்க, இது காலிஃப்ளவர். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா தக்காளி, இதில் கொஞ்சம் பீன்ஸ் இருக்குது.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஏதோ டப்பாவில் ஏதோ வச்சுருக்காங்க. பொண்ணு டிஃபன் பாக்ஸு ஏதோ வச்சிருக்கிறா. கொத்தமல்லி, ஒரு தேங்காய் இருக்குது. தேங்காய் எடுத்து கோவம் வந்துச்சுன்னா மண்டையில் வச்சு உடச்சிக்கலாம்ல, அதுக்காக. அப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ வச்சுக்கிறாங்க. ஏன் தெரியுமா கருவேப்பிலை எவ்வளோ இருக்குது தெரியுமா? ஏன்னா எப்போ காய்கறி வாங்கினாலும் அது கொசுரா கொடுக்குறது, சும்மா தானே கொடுக்குறாங்க. நான் ஒன்று, என் ஒன்று ஒய்ஃப் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிடுவோம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கீழே பார்த்துட்டீங்களா? இதுக்கப்புறம் கீழே ஏதாவது பார்க்க வேண்டியது இருக்கா உங்களுக்கு? ஆல்மோஸ்ட் எல்லாம் கீழே ஃப்ரிட்ஜு பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ மேலே இது முடிஞ்சிருச்சு. மேலே எதுவுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மேலே இந்த கிளைமேட்டுக்கு நாங்கள் எதுவுமே வச்சிருக்க மாட்டோம். ஐஸ் க்யூப் வச்சுருக்கிறாங்க, அது கூட இல்லை, ஒரு நாலஞ்சு பீஸ் தான் இருக்குது. ஒரு டெய்ரி மில்க் இருக்குது, அவ்வளோதான். மேலே எதுவும் வைக்க மாட்டாங்க. இப்போ கிளைமேட் சரியில்லை, இல்லைன்னா ஐஸ்கிரீம் அதெல்லாம் வைப்பாங்க. நாங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து இன்றைக்கி தான் அரைப்பாங்க. ஃப்ரைடே மாவு அரைப்பாங்க. சாட்டர்டே சண்டே மட்டும் தான் நாங்கள் டிஃபன் சாப்பிடுவோம். சண்டே நைட்டு டிஃபன் தான் Sunday morning, sorry Saturday night tiffin, Sunday morning tiffin. அதனால் இன்றைக்கி அரைப்பாங்க. டெய்லிலாம் மாவு அரைக்க மாட்டோம். குழம்புலாம் எங்கள் வீட்டில் வைக்க மாட்டோம். அன்றைக்கி வச்ச குழம்பு அன்றைக்கே காலி ஆகிடும், மறுநாள் இருக்காது. பழைய சாதம் கிச்சன்லேயே வச்சுருப்பாங்க. காலையிலேருந்து கரைச்சி குடிச்சிட்டு போயிடுவேன் நான், இருந்தால், இல்லைன்னா இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு டூர் பார்த்துட்டீங்களா? நம்ம வீடு சின்ன வீடு, அதுலேயே ஃப்ரிட்ஜும் சின்னது தான். இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யாரும் பேட் கமெண்ட்ஸ் சொல்லாதீங்க. ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காக இது போட்டோம். இதெல்லாம் போடுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு, என்னடா இதெல்லாம் போடுறோமேன்ட்டு. இருந்தாலும் கேட்டாங்க, அதுக்காக போட்டிருக்கேன். நன்றி, thank you friends. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் smart Saravanan in Bigg Boss future hero. Bye.